சென்னையோட இரண்டாவது விமான நிலையம் அமைக்கிறதுக்காக காஞ்சிபுரம் மாவட்டம்ல பரந்தூரை தேர்வு செஞ்சுருக்காங்க. அந்த திட்டத்துக்கு எதிராக வந்து பரந்தூரை சுற்றியுள்ள கிராம மக்கள் வந்து 900க்கும் மேற்பட்ட நாள்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு வராங்க. அந்த மக்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நேரில் சந்தித்து உரையாற்றிருக்கிறாரு. அது தொடர்பான கருத்துக்களை பதிவு செய்யறதுக்காக பதிப்பாளரும் அரசியல் விமர்சகருமான பத்ரி சேஷாத்ரி அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சுவாமி.
சார், நீங்கள் நிறையா பயணங்கள் செய்து அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம், செய்கிறவர் அப்படின்னு. சென்னை இரண்டாவது விமான நிலையம் தேவையா சென்னைக்கு? உங்களோட முதல் பார்வை அதுலேருந்தே நம்ம தொடங்கினா சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சென்னை வந்து விமான போக்குவரத்தை பொறுத்தவரை மிகவும் பின்தங்கி போய்விட்டது. ஓரளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு விமான நிலையங்களுக்கு போகிறவங்க அத்தனை பேருக்குமே தெரியும். ஆரம்ப கட்டத்தில் இந்த மெட்ரோன்னு சொல்லக்கூடிய தில்லி, மும்பை, கல்கத்தா, சென்னை இந்த நாளில் தான் பெரும் விமான நிலையங்கள் இருந்தன. அதுக்கு பிறகு ஒரு விதத்தில் பெங்களூர், ஹைதராபாத்தையும் சேர்த்துக்கலாம். மீதி எல்லாமே அதற்கு அடுத்த கட்டத்தில் தான் வருது. ஸோ இந்த 4 + 2 6 இருந்ததில் ஒரு கட்டத்தில் மத்திய அரசு வந்து இவற்றையெல்லாம் தனியார் மயமாக்குவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. ஏன்னா ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியானால இவற்றை ஒரு நவீன தரம் அப்படின்னு ஒன்று இருக்குது, விரிவாக்கம், தரம் ரெண்டுமே இருக்குது. இதில் அவங்களால பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக இதில் 4 இடங்கள் தனியாருக்கு போச்சு. தில்லி, மும்பை, சென்னை, கல்கத்தா போல மாறாக பெங்களூரும் ஹைதராபாத்தும் போச்சு. இன்றைக்கு நீங்கள் இந்த நான்கையும் போய் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன மாறுதல் நடந்திருக்கு, எவ்வளவு தூரம் அந்த 4 விமான நிலையங்களும் சென்னையோட ஒப்பிடும் பொழுது, முதல்ல இந்த 4, அதாவது இந்த மெட்ரோ 4 தான் மிக அதிகமான அளவுக்கு டிராஃபிக் இருக்கும். அதில் எப்பொழுதுமே தில்லியும் மும்பையும் சென்னையை விட மேலே தான் இருக்கும். அதற்கான காரணங்கள் ரொம்ப தெளிவு. தில்லி என்பது நாட்டின் தலைநகர், அதனால் ஒரு பெரும் எண்ணிக்கையில் மக்கள் அங்கே வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. அதுதான் வந்து அந்த சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கான ஒரு மைய விமான நிலையமாகுது. மும்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு வணிக தலைநகர், அதனால் அதற்குரிய அந்த சாதகங்கள் அதுக்கு இருக்குது. அதற்கு பிறகு சென்னை, கொல்கத்தா, அது வந்து அதே மாதிரி வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு அப்படிங்கிற மாதிரியாகவும் அது அமைந்திருந்தது. கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள். ஆனால் இன்றைக்கு பெங்களூரின் டிராஃபிக், எவ்வளவு பேர் அங்கே வந்து இறங்குகிறார்கள், அங்கிருந்து வெளியே செல்கிறார்கள் அப்படிங்கிறது சென்னையை விட மிக அதிகமாக ஆகிருச்சு. ஹைதராபாத்தும் மேலே போயிருச்சு. அப்போ எதனால் நம்ம தாங்கிக்கிட்டு இருக்கோம்னா, இதற்கு அடுத்த கட்ட நகரங்கள்னு இருக்கு இல்லையா, அதில் இன்னும் சிறப்பான விமான நிலையங்கள் இன்னும் வரலைங்கிறது தான். வந்து அதுவும் சென்னையை தாண்டி போகிறதுக்கானது அடுத்த 10 ஆண்டுகளில் இப்படியே நிலை இருந்தால் சென்னை பின்தங்கி கொண்டே போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது வந்து எண்ணிக்கை பொறுத்தது. தரம் அப்படிங்கிறதுன்னு பார்ப்போம். ஏன்னா தரம் எண்ணிக்கை எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. தரத்தில் சென்னையுடைய விமான நிலையத்தை போன்று மோசமான தரத்தை உடையது வேறு எதுவுமே இல்லை. இது நம்ம சென்னையை கோபப்படுத்துறதாவோ மாநில அரசு மத்திய அரசு அப்படிங்கிற பேச்சுக்காகவே வரல, எல்லாருடைய பங்களிப்பும் இருக்குது. ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா மத்திய அரசுடைய கையில் இருக்கக்கூடியது தான். போகிறது கூட பிரச்சனை இல்லை, திரும்பி வர்றவனை சாவடிக்கிறதுக்குன்னே தான் அங்கே வந்து இந்த டாக்ஸி அரேஞ்ச்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் பெங்களூர் போயிருந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கடல் போன்ற ஏர்போர்ட். நீங்கள் எப்படி வெளியில் வந்து எந்த இடத்துக்கு போனால் பஸ்ஸு, ஊருக்குள்ளே போகிறதுக்கான பஸ் எங்கே வந்து நிற்கும், டாக்ஸி எங்கே பிக்கப் பண்ணிக்கணும், சொந்த வண்டி எங்கே பிக்கப் பண்ணிக்கணும், ஊபர் எங்கே, ஓலா எங்கே, அனைத்துக்குமான வசதி. இன்னும் மிஸ்ஸிங் வந்து ஒரு மெட்ரோ ரயில் வசதி தான். ஒரு சாதாரண ரயில் கொஞ்சம் தள்ளி, இது நான் பெங்களூரை சொல்கிறேன், கொஞ்சம் தள்ளி போக வேண்டியது இருக்குது. அது கூட கனெக்டிங் பஸ் எல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அருகிலேயே ஒரு விமான நிலையத்துக்கான ஒரு ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. ஒரு காலகட்டத்தில் அங்கே வந்து மெட்ரோவும் வந்துடும். ஒரு அந்த மாதிரியான ஒரு இன்டகிரேட்டட் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் இருந்தால்தான் அது வசதியானது. தில்லியிலும் மும்பையிலையும் வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது. 2 டெர்மினல் இருக்குது, ரெண்டுமே அது டெல்லியில் வந்து 3 இருக்குது, மும்பையில் 2 இருக்குது, ரெண்டும் வெவ்வேறு இடங்கள்ல இருக்குது. மும்பையில், டெல்லி 3ம் வெவ்வேறு இடத்துல இருக்குது. ஒன்றுலேருந்து இன்னொன்றுக்கு போகணும்னா அங்கேயும் உயிர் எடுக்குது, அங்கே வேற பிரச்சனை. அது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு பஸ் வசதி கொடுக்கறதும் படு கேவலமாக இருக்குது. இப்போ மும்பையும் டெல்லியையும் சேர்த்து தான் நான் வந்து திட்டுறேன் இந்த இடத்துல. பட் அந்த ஒரு ஆஸ்பெக்ட் மட்டும்தான். சென்னையில் ரெண்டும் அருகருகில் இருக்குது. அதாவது அது அது வந்து வெவ்வேறு டெர்மினல் இல்லை, டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல். இங்கே வந்து ரெண்டு, இது மும்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் ரெண்டுமே அப்படி இப்படி எல்லாம் மாறி குழம்பி எல்லாம் இருக்குது. பட் இங்கே ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தா சாதாரணமானது கழிவறைகள், அதோடைய தரம், அதை மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து நமக்கு ஒரு கட்டத்தில் இங்கே வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ரீஒர்க் பண்ணாங்க அதே ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா. அப்போ நம்ம ஒரு கவுண்டே வச்சுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு 89வது முறையாக கண்ணாடி கீழே விழுந்து சிதறியது. நீங்கள் எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒட்டுமொத்தத்தில் தரத்தில் படுமோசமானது, எண்ணிக்கை வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்குது. இங்கே இருக்கிற மாட்டி சிக்கி இருக்கிற நம்மளை போன்ற சிலர் இதுக்காக பெங்களூரில் போய், இப்போ நம்ம வந்து அமெரிக்கா போகணுன்னா நமக்கு பார்த்துருவோம், பெங்களூரே போய் போயிடலாம் போல தோணும். ட்ரெயின் எடுத்துகிட்டு பெங்களூர் போய் அங்கேருந்து போயிடலான்ட்டு. ஏன்னா நம்பர் ஆஃப் ஃப்ளைட்ஸ் சொல்கிறோம் இல்லையா, இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ், அது சென்னையை விட அதிகமாக இப்பொழுது பெங்களூர் ஆகிவிட்டது. ஸோ நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்பொழுது ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா கீழே இருக்கும் இந்த இடத்தை விரிவுபடுத்துவது என்பது, மேற்கொண்டு விரிவுபடுத்துவது, முதல்ல அதை தனியார்மயமாக்கணும். அது நம்பர் 1 அஜெண்டா. அது எப்போ ஆக்க போகிறாங்க, ஏன் ஆக்கலை அப்படிங்கிறது இன்னும் புதிராக இருக்குது. அதுவே நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். அடுத்து அதற்குமே இடம் போதாது அப்படிங்கிறது தெரியுது. ரெண்டு இடம் வேணும் உங்களுக்கு. ஒன்று ரன்வே, விமானங்கள் ஓடக்கூடிய பாதை. அதை அதிகப்படுத்தினால்தான் மேற்கொண்டு நமக்கு அதிக எண்ணிக்கையில் விமானங்களை கொண்டு வந்து இறக்க முடியும், ஏற்ற முடியும். அடுத்தது விமான நிலையத்துக்கு வெளிப்பட்ட இடம். இப்போ வந்து வண்டியை பார்க் பண்ணுறதுக்கான இடம், பிக்கப் பண்ணுறதுக்கான இடம், அதெல்லாம் பெங்களூர் போனீங்கன்னா கடல் போல இருக்குது. அங்கே மல்டிபிள் டெர்மினல்ஸை பக்கத்து பக்கத்து பக்கத்தில் கட்டுறதுக்கு இன்னும் ஏகப்பட்ட இடம் இருக்குது. அங்கேயும் நிலம் கையகப்படுத்தி தான் அதெல்லாம் நடந்திருக்கு. அவங்க என்ன பண்ண வேண்டியிருந்தது? ஊருக்கு வெளியில் அதை செய்தார்கள். இப்போ மும்பையில் அதெல்லாம் ஊருக்கு நடுவில் இருக்குது. ஒரு காலத்தில் மும்பையிலையும் பிரச்சனை வரப்போகுது, ஏன்னா அங்கே இடமே இல்லாத இடம். தில்லியிலையும் ஊருக்கு வெளியில் போக வேண்டியிருக்கலாம், அல்லது அவங்க நொய்டா போன்று, அதாவது என்சிஆர்னு சொல்லக்கூடியதில் பக்கத்து மாநிலத்திலேயே கூட டெல்லிக்கான ஏர்போர்ட்டை வைக்க முடியும். ஏன்னா அந்த ரயில் வசதிகள் அங்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே அதுவும் கிடையாது. ஊர் கன்ஜஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இது ஏன் நம்ம பார்க்குறோம்னா, விமானம் என்பது ஏதோ ஒரு வெகு உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப பணக்காரர்களுக்கானதுங்கிறதுலேருந்து மாறி மத்திய வர்க்க மக்கள், நிறுவனங்களில் மத்திய அளவில் வேலை செய்பவர்களிலிருந்து பலரும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக ஆகிவிட்டது. இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடு. விமானம் பயணம் செய்யாமல் நீங்கள் பிஸ்னஸ் ட்ராவலே பண்ண முடியாது. நீங்கள் உங்களுக்கு வந்து இன்னைக்கு தில்லி போயிட்டு நாளைக்கு மும்பையில் ஒரு சேல்ஸ் பர்சன் போக வேண்டிய ஒரு நிலை இருக்குது. தம்பி நீ ட்ரெயினில் போ அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு இதுக்கு ஒரு 3 நாள், அதுக்கு ஒரு 2 நாள், ஒரு 2 மீட்டிங்காக யாராவது அப்படி பண்ணுவாங்களா? அதெல்லாம் மாறி வந்துட்டோம். நிறுவனங்கள் பணம் செலவு செய்ய தயாராக இருக்கின்றன, ஆனால் உள்கட்டுமானம் இல்லை.
போதவில்லை. இதுதான் ஃபேக்ட். இப்போ இதை பஸ்லேயே பார்க்குறோமா நம்ம? எதற்காக வந்து கோயம்பேடுலேருந்து நீங்கள் கிளாம்பாக்கம் போகிறீங்க? பத்தலை, இடம் பத்தலை அப்படிங்கிறதுனால தானே. அடுத்து கொஞ்ச நாளைக்கு அப்புறமா கிளாம்பாக்கம் போதாது, அது இன்னும் நம்ம வந்து வேற எங்கேயாவது போகணும். ஏன்னா ஊர் பெருசாகிட்டே போகுது, மக்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது. எண்ணிக்கை அதிகமானால் அதற்கேற்ற மாதிரியான உள்கட்டுமான அமைப்புகள் வேணுங்கிறதுக்காக. இப்போ முதலாகதாக நம்ம சொல்ல வேண்டியது, பல சிக்கல்களை பற்றி சொன்னாலும் ஒரு விமான நிலையம் என்பது, இன்றைக்கு சென்னை விமான நிலையம் என்பது தரம் சற்றே குறைவான, தரம் வெகுவாக குறைவான, இடப்பற்றாக்குறை உள்ள ஒரு இடம். அது மாற்றப்பட வேண்டும். இதுதான் வந்து முதல்.
இப்போ பரந்தூரை தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. அவங்க நாலு இடங்கள் வந்து முதல்ல தேர்வு செஞ்சு அதில் ஃபில்டர் செய்யப்பட்டது தான் வந்து பரந்தூர். அதில் மற்ற இடங்களை காட்டிலும் பரந்தூர் தேர்வு செஞ்சது தான் இங்கே விமர்சனமாக இருக்குது. இப்போ பன்னூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் தேர்வு செஞ்சிருந்தாங்க. உதாரணத்துக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒப்பீட்டு அளவில் அங்கே வாட்டர் பாடிஸ் கம்மி. ப்ளஸ் இப்போ பரந்தூர்லேயும் வந்து வெள்ள ஏற்படக்கூடிய எச்சரிக்கைகள்லாம் வந்து சில ஜியாலஜிஸ்ட் அவங்களாம் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வருது. ஸோ இந்த மாதிரி நிலையில தான் பரந்தூர் ஏன் தேர்வு செஞ்சீங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது.
சரி, இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக நான் பார்க்க விரும்பலை. உள்நோக்கம் கற்பிக்க போகிறதில்லன்னா சதித்திட்டங்களை பற்றி எதுவுமே பேச போகிறதில்ல. எனக்கு இந்த மாநில அரசின் மேலே ஒரு பெரிய உயர் நம்பிக்கையும் கிடையாது. நான் அவங்கள டிஃபெண்ட் பண்ணணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது. ஏதோ ஒரு இடம் தேவை. அந்த இடம் வந்து பெரிய அளவுக்கான ஒரு இடமாக இருக்கணும். இன்றைக்காக இல்லை, அடுத்த 50 ஆண்டுகளுக்காக, குறைந்தபட்சம் அடுத்த 50 ஆண்டுகளை மனத்தில் வைத்து இதை பண்ண வேண்டும். அதுதான் முக்கியம் அந்த இடத்துல. அப்போ கண்டிகுவஸ் லேண்ட் பார்சல் நமக்கு எவ்வளவு அதிகமாக கிடைக்குதோ அதை பண்ணணும். இந்த வாட்டர் பாடி அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எல்லாவற்றுக்கும் அல்டர்னேட் சொல்யூஷன் இருக்குது. நீங்கள் வந்து தண்ணி அப்படிங்கிறது சாதாரணமாக இன்றைய மழைக்கான தண்ணீரை சென்னை நடுவிலிருந்தே தூர்த்து தூர்த்து தான் கட்டியிருக்கோம் நம்ம. அதை பார்த்துட்டு யாரும் வந்து இல்லை இல்லை நம்ம இதெல்லாம் வந்து திருப்பி நுங்கம்பாக்கத்தை ஏரியாக மாற்றுவோம், கோடம்பாக்கத்தை ஏரியாக மாற்றுவோம்னா யாரும் சொல்லலை. மாம்பழத்தை ஏரியாக மாற்றுவோம் அப்படின்னு. இங்கே என்ன சொல்யூஷன் பண்ண முடியும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து மழைநீர் வெளியேற்றும் திட்டம் இப்போ வந்து கடந்த 2 வருடங்களாக அதுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ கொஞ்சம் வேகமாக நடந்தது, அப்புறம் திருப்பி ஆமை வேகத்துக்கு போச்சு, அப்புறம் திருப்பி மழை வரும்போது கொஞ்சம் வேகமாக நடக்கும். அதில் ஒரு மாற்றம் இருக்கிறத பார்க்குறோம். மழைநீர் வடிகால் அமைப்புகளை ஏற்படுத்தினால் மழைநீரை வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம்.
ஒரு வாட்டர் பாடி ஒரு இடத்துல இருக்குன்னா அதை போன்று அதை அந்த சுற்றுப்புறத்துக்கு வெளியில் நீங்கள் ஒரு வாட்டர் பாடி அமைத்தீர்கள் என்றால் முடிஞ்சு போயிடுச்சு. நீங்கள் பெங்களூர் போய் பெங்களூர் விமான நிலையத்தை போய் பார்த்தால் தெரியும், அங்கே உள்ள அவ்வளோ பெரிய இடத்துல அவங்க வந்து பல நீர்நிலைகளை அவர்களால் ஏற்படுத்த முடியும், ஏற்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி நீர்நிலைகள் இருந்தனவான்னு எனக்கு தெரியாது. ஆனால் மிக அழகான நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பு அந்த இடத்துல இருக்கு. இங்கேயும் அதை செய்ய முடியும். அந்த விமான நிலையத்துக்குள் பெய்யக்கூடிய மழை அத்தனையுமே நீர் கொண்டு போய் சேர்ப்பதற்கு பல இடங்களை நம்ம அங்கே உருவாக்க முடியும். இன்னும் சொல்ல போனால் இப்பொழுது இருக்கக்கூடிய நீர்நிலைகளை விட அதிகமான நீர்நிலைகளை அதே ஒரு சுற்றுப்புறத்துக்குள் கொண்டு வர முடியும். இவங்களோட மாஸ்டர் பிளான்ல அதெல்லாம் இருக்கான்னு என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு தெரியாது. ஆக அது பிரச்சனை இல்லை. கொட்டு மழையை ஓடிக்கொண்டே இருக்கும், அதுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ண முடியும். ஸோ அதை நான் சிக்கலாக பார்க்கல. ஏன் பரந்தூர், ஏன் பனையூர் இல்லை, அல்லது ஏன் வந்து ஈஸ்ட் கோஸ்ட் ரோடில், அல்லது இந்த பக்கம் நீங்கள் வந்து திருவள்ளூர், ஒன்று செங்கல்பட்டு காஞ்சிபுரம் பகுதியில் அப்படின்னு எங்கே வேணாலும் இருந்திருக்கலாம். இதற்கு நான் எந்த பதிலையும் சொல்ல போவதில்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது எந்த இடம்ல இருந்தாலும் பரவாயில்ல, எங்கே உங்களுக்கு ஒரு தொடர்ச்சியாக நிலம் கிடைக்கிறதோ அதில் குறைந்தபட்சம் இவ்வளவு ஏக்கர் எனக்கு நிலம் வேண்டும் என்கிறேனோ அந்த ஏக்கர் நிலத்தை பெற்றால் முடிஞ்சு போய்விட்டது. இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி இதோடைய தொடர்ச்சியாக என்ன கேட்பீங்கன்னா, விளைநிலங்கள் இங்கே இருக்கின்றனவே, விளைநிலம் இல்லாமல் ஒரு இந்த நஞ்சை இல்லாமல் புஞ்சையாக அல்லது ட்ரை புறம்போக்கு லேண்ட் அதெல்லாம் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்திருக்கலாமே நிச்சயமாக. ஸோ இந்த தேர்வில் என்னென்ன சிக்கல்கள், அல்டர்னேட் இடம் ஏன் இல்லைன்னா, எந்த இடமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்தாலும் அந்த இடத்தில் இந்தியாவில் மக்கள் வசிக்கிறார்கள். நீங்கள் எந்த காடை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், காட்டில் கொஞ்சம் உயிரினங்கள் வசிக்குது, உடனே வந்து அங்கே மிக மிக அரிதான இந்த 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 உயிரினங்கள் இருக்கின்றன நம்ம ஒரு லிஸ்ட் போட முடியும் இல்லையா? இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்டோட ஆட்கள் இருக்காங்க. நான் அந்த வார்த்தையை தவறான பிரயோகத்தில் ஏற்படுத்தலை. வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்னா எனக்கு அதில் ஒரு தேவை இருக்குது அந்த இடத்த பற்றி. அப்போ ஏன் வீட்டை எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே தான் அர்பன் அண்ட் ரூரல் அண்ட் லைவ்லிஹுட்டில் சில சேஞ்சஸ் வருது. இப்போ நீங்கள் வந்து சென்னை போன்ற ஒரு அர்பன் அல்லது அதே மாதிரி கோயம்புத்தூர் மற்ற இடங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய வீடு இருக்கிற வழியாக எங்கே உங்களுடைய நிலத்தை கேட்பார்கள்? அங்கே ஒரு மெட்ரோ பாதை போகிறதா இருக்கலாம். சென்னை எடுத்துக்கிட்டால் அது ரொம்ப காமன். இப்போ பர்டிகுலர்லி இப்போ மெட்ரோ வழித்தடத்துக்காக நிலம் கையகப்படுத்துதல் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அதில் உங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, க்ளீன் டைட்டில் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, அவர்கள் இன்றைக்கு சந்தை மதிப்பை விட பல மடங்கு அதிகமாக பணம் தருகிறார்கள். இதற்கு முன்னாடி நிலம் கையகப்படுத்தும் பொழுது அரசாங்கங்கள் படு கேவலமான செயலை செய்து கொண்டிருந்தன. மாநில அரசு, மத்திய அரசு எல்லாருமே. இன்னும் கூட நீங்கள் வந்து நெய்வேலி நிலக்கரிக்காக நிலம் கையகப்படுத்தினவங்களுக்கெல்லாம் மிக மிக குறைவான தொகையும் அது கூட சரியான நேரத்தில் போய் சேராமலும் இருந்த காலம் போய், இன்றைக்கு எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் அண்ணா நகர் பகுதியில் மெட்ரோ வழித்தடத்துக்காக அவர்களுடைய வீட்டை வாங்கி கொண்டு அவர்களுக்கு கொடுத்த பணத்தில் அந்த பகுதியை விட வசதியான ஒரு இடத்தில் ஸ்கொயர் ஃபீட் அதிகமான விலைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல ரொம்ப வசதியாக ஒரு 2 வருடத்துக்குள்ளாக வீடை வாங்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்போ ட்ரேடிங் லைக் that இந்த மாதிரியான ஒரு நகரத்தில் பாசிபிள். அதுலேருந்து அதோடைய தொடர்ச்சியாக நம்ம வந்து விவசாயம் சார்ந்த இடத்துக்கு போகிறோம். உண்மையிலேயே இவர்களுக்கான விவசாய வருமானம் என்பது மிக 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 குறைவானது. எனக்கு விவசாய தொழில் செய்பவர்கள் வேறு சில தொழிலும் செய்யக்கூடிய சில நண்பர்கள் இருக்காங்க. கரும்பு விவசாயம் சென்னையிலிருந்து ரொம்ப தொலைவில் இல்லை, அருகே இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அவர் சொல்லக்கூடிய நம்பர்லாம் பார்க்கும்போது, எங்க இதுக்காகவா நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்போம். ஆண்டுக்கு வெறும் சில ஆயிரம் ரூபாய்கள், வெறும் 10,000 ரூபாய்க்கு தாண்டாமல் ஆண்டுக்கு கையில் மிச்சமாகிற அளவுக்கான வருமானம் தான் அவர்களுக்கு. ஆனால் நிலம் இருக்கும், அந்த நிலத்துக்கு ஒரு நோஷனல் வேல்யூவாக இத்தனை லட்சமோ அல்லது இத்தனை கோடியோ கூட இருக்கும். அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் ஒன்றுமே கிடையாது. மழை பெய்யும் பொழுது ஏதோ செய்ய முடியும், அவ்வளோதான். அதில் நஞ்சையாகவே கூடிய ஒரு நிலமாகவே இருக்கட்டும், நிறைய நீர்நிலையே இருக்குதுன்னு. உங்களுக்கு இருக்கக்கூடிய அரை ஏக்கர் ஒரு ஏக்கரில் நீங்கள் என்ன விவசாயம் செய்து என்ன வருமானத்தை பெறுகிறீர்கள்ங்கிற நீங்கள் அந்த டோட்டலை பார்த்தீங்கன்னா அது நெக்ஸ்ட் டு நத்திங். ஆனால் அவர்களுக்கு விவசாயத்தை தவிர வேறு எதுவுமே செய்ய தெரியாது. இது ஹிஸ்ட்ரி. இப்போ நான் வந்து அவர்களை ஒரு கனிவோட நான் பார்க்கிறேன். இதுதான் வந்து நான் இன்னைக்கு பரந்தூரில் எல்லாரும் வந்து இது நஞ்சை நிலம் புஞ்சை நிலம் பரந்தூருக்கு போ பண்ணையூருக்கு போ அதெல்லாம் மேட்டரே கிடையாது. ரியல் மேட்டர் என்னன்னா இந்த என்டையர் என்வாயர்மெண்ட் லாபியை வந்து நான் ஒரு ஜோக் அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா அவங்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி பேசக்கூடியவர்கள். யார் ஆட்சியில் இருக்காங்க, நம்ம யாருக்கு ஜிங்சக் அடிக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு வந்து வாய்ஸை குறைக்கணுமா கூட்டணுமா, அதெல்லாம் இதுக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த சேலம் 8 வழிச்சாலை திட்டத்துக்கு சவுண்டு கொடுத்தவங்கெல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏன்னா ஆட்சி மாற்றம் நடந்துருச்சு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த மக்களோட போராட்டம்ங்கிறது வந்து ஃபேர் போராட்டம். அது போராட்டம்ங்கிறத விட என்ன சொல்யூஷன், என்ன தீர்வு அவங்களுக்கு, எந்த கட்டத்தில் எனக்கு இந்த இடத்த விட்டு போகிறேன், ஏன்னா எனக்கு கிடைக்கிற நீ கொடுக்குற அல்டர்னேட் ஆஃபர் இருக்கு இல்லையா, that's very attractive அப்படின்னு அந்த மக்கள் சொல்ல வைக்கணும்னா நியாயமா, சும்மா அவங்கள மிரட்டி ஆய் சொல்லு இல்லைனாலாம் இல்லை, ஆன் the table இது நீ வச்சிருக்க இந்த லேண்டை நான் வாங்கிக்கிறேன், நான் உனக்கு இந்த அல்டர்னேட் ஆஃபர் தரேன் அப்படின்னா அது அட்ராக்டிவாக இருக்கா? இதுதான் நம்முடைய கேள்வி. அங்கே தான் நம்முடைய ப்ராப்ளம் வருது. அதுதான் நம்முடைய ஃபெயில்யூர் இன்னைக்கு. அப்படி நீங்கள் கொடுக்குற அப்படியே ஹோல்சேலாக அவங்கள இன்னொரு இடத்துல போய் அதே விவசாயமே செஞ்சுக்கிட்டு இருங்க, but now with extra money, அந்த பணத்தை நீங்கள் வந்து வங்கியில் போட்டு அதுலேருந்து வரக்கூடிய வட்டி வருமானம் வந்து ஆக்சுவலாக அவங்களுடைய விவசாய வருமானத்தோடு அதிகமாக இருக்கும். அது ஒரு வசதியான ஒரு நிலையை தான் அவங்களுக்கு கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு பகுதி இருக்கா, அதை இவங்க போய் பார்வையிடலாமா, அதெல்லாம் பேசுகிறாங்களா, இதெல்லாத்தையும் நம்ம கவனிக்கணும். அதெல்லாம் செய்யாத சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, ஈஸியாக இப்போ வந்து இவங்க முதல்ல பயந்து போயிடுவாங்க, ரெண்டாவது இவங்களுக்கு வந்து பயம் ஊட்ட முடியும், இதை அரசியலுக்கு பயன்படுத்த முடியும்.
அந்த புள்ளிக்கு தான் நம்ம
அங்கே தான் விஜய் வர்றார்.